Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான மாங்காய் பச்சடி தான். அதை கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி நம்ம கொடுக்குறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து தோல் சீவிட்டும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், தோல் சீவாமலும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக ஒரு பிஞ்சு அளவு சீரகம் நம்ம போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு துண்டு இஞ்சி நல்லா துருவி சேர்த்துருக்கேன். அதெல்லாம் வதங்கின பிறகு மாங்காவை சேர்த்துட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு ஒரு பிஞ்சு அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப குழ குழப்பாக வேணும், அல்வா மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா கம்மியாக ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் ஊற்றிட்டு வேக வச்சுட்டு கொஞ்சம் நறு நறுன்னு கடித்து சாப்பிட்ற மாதிரி வேணும்னா வேக வச்சு தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க வேக வைக்கிறதுக்கு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா குழஞ்சி வந்திருக்கு அப்படின்னு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூளோட பச்சை வாடையெல்லாம் போன பிறகு ஒரு 50 கிராமுக்கும் கம்மியாக நம்ம வெல்லத்தை நல்லா நுணுக்கி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா டேஸ்டியான மாங்காய் பச்சடி ரெடி. இப்போ மாங்காய் பச்சடி மேலே தூரத்துக்கு பொடி நம்ம ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அந்த சூட்லேயே அது நல்லா வெடிச்சிடும். அந்த எள்ளை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் ஒரு 10 பல் அளவு பூண்டு, ஒரு கைப்பிடி நிலக்கடலை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நிலக்கடலை சேர்த்துட்டு பூண்டு கம்மியாக, காரம் வந்து ரொம்ப வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பூண்டு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இந்த நிலக்கடலை பொடியை நம்ம தூவிட்டு சாப்பிட வேண்டியதான். இது வந்து சாம்பாருக்கெல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதை வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.